ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம்.
ஃபோன்ல வந்து வாங்கிட்டு வந்துருவாங்க எதுவா இருந்தாலும். புரியுதா? இதே வீட்டுல நடந்திருந்தா
ஜுவா ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம், வாங்க ஜுவா ஹாய். தேவா செல்லக்குட்டி ஹாய், ஹலோ வாங்க.
எல்லாம் ஜெராக்ஸ் கிராக்ஸ் வேணா நஷ்டஈடு எழுதி போட்டு மறுபடியும் வாங்கணும்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க.
அதே பத்திரம் கத்திரம்லாம் நனைஞ்சிருந்தாலும் அப்படிதான்.
தனசேகர் ப்ரோ ஹாய், சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க.
அர்ஜென்ட் ஒன்று பணம் தேவைப்பட்டா
ஃபேஸ் கிட்ட வைக்காதீங்க. ஸ்டாண்ட் இல்லை, ஸ்டாண்டு உடஞ்சிச்சு தனசேகர் ப்ரோ, கையில் தான் வச்சுருக்கேன்.
விபத்து நடந்து போச்சு, அப்புறம் என்ன பண்றது? ஆமா, அரசு சொல்லிடுங்க.
யூடியூப் அந்த லைவ் ஆப்ஷனு வேறு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது லைவ் ஆப்ஷனு, ஏன் என்னன்னு தெரில.
போர்டே தெரியுதியா? பிரிட்ஜாண்ட வந்து ரெண்டு பாலம் இருக்கும். ஒண்ணு மேல இருக்கும்.
ஹாய் அக்கா, உங்கள் நேம்?
புரியுதா? இப்படி போறது மேல இருக்கா, இப்படி வர்றது மேல இருக்கா தெரியாது.
வணக்கம் வாங்க ஜீவா, இனிய இரவு வணக்கம். என் பேர் வந்து அனுஷியா.
ஏதோ ஒண்ணு மேல இருக்கும். அது
நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
சென்னை போறவங்க வந்து போயிட்டு அப்படி வந்து அப்படி வந்து அப்படி வந்து
அக்கா அதிகமாக மழை வந்துச்சு. ஆமாம், செம்ம மழை. 3 நாளாக கரண்ட்டே கிடையாது.
ஆட்டோக்காரர் சொன்னான், இங்கிலீஷ்லயே சொல்றான் ஆட்டோக்காரர்.
தண்ணி ஆற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஊர் உள்ள வரைக்கும், ஊர் உள்ள லாஸ்ட் தெரு வரைக்கும் வந்துச்சு.
வந்து மறுபடியும் இப்படி வந்து இப்படி வந்து மறுபடியும் இப்படி போற மாதிரி சொல்றான்.
அது மாதிரி கழனி காடு ஃபுல்லாகவே தண்ணி தான்.
ஏதோ ஒண்ணு ஒரு பழம் ஒரு இது
செம்ம தண்ணி ஜீவா, சாரி தேவா. சென்னையில் மழை எதுவும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க.
நியூஸ்ல போட்டான் காலையில.
நீங்கள் இருந்த ஏரியாவில் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Are you? Night நாங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சென்னையா அக்கா? இல்லைப்பா இல்லைப்பா, நாங்கள் வந்து விழுப்புரம். வணக்கம் சிஸ்டர், தேர்ட் லைக், மிக்க நன்றி. வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? வணக்கம் வாங்க, இனி இரவு வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. இன்னமும் வந்து ஓகே ஆகல, நெட்ஒர்க் ப்ராப்ளம். நெட்டு வந்து நெட்டும் இல்லை, டவரும் கிடைக்க மாட்டேங்குது. நீங்க நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. இனி இரவு வணக்கம். உங்க ஊர்ல வந்து மழை எப்படி இருந்துச்சு என்னன்னு சொல்லுங்க. மஸ்ரூ எங்க இருந்து மெசேஜ் பண்றேன்னு சொல்லுங்க. என்ன சொல்லியிருந்தாலும் சரி, ஞாபகம் இல்லை. நிதிஷ் VKN வணக்கம். உங்கள் இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க இருக்கிற இடத்துல மழை சொல்லுங்க. நம்ம ஊர்ல வந்து செம்ம மழை. 3 நாளா வந்து கரண்டே இல்லை. இன்னைக்கு தான் கரண்டே வந்துச்சு. அதுவும் இன்னும் வந்து சிக்னல் ஒரு ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா?
ஜீவா, நீங்க எங்கேருந்து மெசேஜ் பண்ண சொல்லுங்க ஜீவா. நீங்க சென்னையா? வீரமணி, ஹாய், வணக்கம், வணக்கம். வாங்க வீரமணி. இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. DKNE okay. அப்படியா? புரியல. Okay, super. Nasruddin, fine அக்கா. நான் சென்னை ராயபுரம். Okay, okay. நீங்கள் சாப்பிட்டீங்களா அக்கா? சூப்பருங்க, மிக்க நன்றி. நாங்கள் சாப்பிட்டோம். சென்னையில் நீங்கள் இருக்கிற ராயபுரத்தில் மழை.